மாகாண சபையை என்னவோ நாங்கள் நிப்பாட்டின மாதிரி. மாகாண சபையை நிப்பாட்டினது வந்து 2018இல் உங்களோட கவர்மெண்ட்டில் நீங்களும் சேர்ந்து டிஎன்ஏயும் சேர்ந்து பிரசிடென்ஷியல் எலெக்ஷனுக்கு 10 நாள் இருக்குது. இன்றைக்கு மறாலும் இதை லோ போட்டுக்கொள்ளலாமா? ஆனால் அந்த மனுஷன் பயம் இல்லாமல் செல்றாரு, நான் 13 தருவன். இதை வேற மாதிரி இன்டர்பிரேட் பண்ணி தமிழ் மக்களுடைய மனசுல பிரசிடென்ட்டுக்கு விரோதமாக ஒன்று உண்டாக்குறதுக்கு தான் நீங்க எல்லாரும் ட்ரை பண்ற. தமிழ் மக்களுக்கு அது தெரியும். அதனால தான் நீங்க அவருக்கு விரோதமாக தேவையில்லாத கதைகளை சொல்றீங்க. பல தமிழால கதைச்ச எம்பிஸ்மாரும் செல்றாங்க, மாகாண சபையை என்னவோ நாங்கள் நிப்பாட்டின மாதிரி. மாகாண சபையை நிப்பாட்டினது வந்து 2018இல் உங்களோட கவர்மெண்ட்ல நீங்களும் சேர்ந்து டிஎன்ஏயும் சேர்ந்து புதிய லோனை கொண்டீங்க. அந்த லோவை கொண்டது ஓவர் நைட் என்னத்துக்கு கொண்டு வந்தீங்க? 2018இல் அந்த டைம்ல மாகாண சபையை வச்சிருந்தா அந்த டைம்லேருந்து ஒப்போசிஷன் வெல்றது சொல்லி அந்த லோவால தான் இன்னைக்கும் வச்சுக்கொள்ளலாம் இருக்குது. அதனால பிரசிடென்ஷியல் எலெக்ஷனுக்கு 10 நாள் இருக்குது. இன்றைக்கு மறாலும் இதை லோ போட்டுக்கொள்ளலாமா? அதனால நீங்க கொண்டு வந்திருக்கிறீங்க. அதை டிசைட் பண்ற பிரசிடென்ட் இல்லை. பிரசிடென்ட்டுக்கு பார்லிமெண்ட்டை எலக்ட்ரானிக்காக கண்ட்ரோல் பண்ண இயலாது. அதை டிசைட் பண்றது பிஸ்னஸ் கமிட்டியில். பிஸ்னஸ் கமிட்டி நேற்று மீட் பண்ணாங்க, அதில் ஒரு டிசிஷன் வந்திருக்குது. நீ எதுக்கு இதுக்கு இதை வேற மாதிரி இன்டர்பிரேட் பண்ணி தமிழ் மக்களுடைய மனசுல பிரசிடென்ட்டுக்கு விரோதமாக ஒன்று உண்டாக்குறதுக்கு தான் நீங்க எல்லாரும் ட்ரை பண்றோம். ஆனால் அந்த மனுஷன் பயம் இல்லாம செல்றாரு, நான் 13 தருவன், இந்த போலீஸ் பவரை நான் பார்லிமெண்ட்ல டிஸ்கஸ் பண்ணுவேன், தமிழ் மக்களுக்காக ஜெஃப்னாக்கும் ஈஸ்டுக்கும் போய்த்து திருப்பி திருப்பி ஒர்க் செல்றாரு. இனி இன்றைக்கு நீங்க கண்டீங்க பல கதைக்கத்திலேக்கும் ட்ருத் அண்ட் ரிகான்சிலியேஷன் மெக்கானிசம் கெசட் பண்ணாரு. யார் அவரை செய்வாங்க? உங்களுக்கு அவர் வேற யாருக்காலும் ஓட் பண்ணணும்னா நீங்க கொடுங்க. ஆனால் இந்த இலங்கையில நான் மதங்களுக்கும் இனங்களுக்கும் இடையில ஒத்துமைக்காக ஆக பெரிய இந்த பாடுபட்டவர் தான் திரு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர். தமிழ் மக்களுக்கு அது தெரியும். அதனால தான் நீங்க அவருக்கு விரோதமாக தேவையில்லாத கதையில சொல்றீங்க.